நான் ஒரு விஷயத்த சொல்றேன், சோகம் ஆகாதீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்குள்ள நீங்க சோகம் ஆகிறீங்க என்றால் அதற்கு நீங்கள் அடிமையாகிறீர்கள் என்று அர்த்தம். எந்த விஷயத்துக்கும் சோகம் ஆகாத. கண்ணீரை உப்பு தண்ணி தான் வெளியேற்றணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா இப்படி வெளியேத்தாத, இப்படி வெளியேத்து, இங்கிருந்து வெளியேத்து. ஏன் இங்கிருந்து வெளியேத்துற? பொம்பளை பிள்ளை அழக்கூடாதுங்க. ஆம்பளை பிள்ளைங்களுக்கு ஒரு வசம் இருக்கு. ஏன்டா அழுவுற பொம்பளை பிள்ளை மாதிரி? ஏன் அவனுங்களுக்கு அழுகே வராதா? அழுதா பொம்பளையா? அப்படி என்றால் அந்த வசையை நாம் என்ன செய்வது? முணுக்குன்னா உடனே அழுகின்ற குழந்தை. பாரதி சொல்கிறான், என் குழந்தைகளே, தேம்பி அழும் குழந்தை நொண்டி, நீ திடம் கொண்டு போராடு பாப்பா, போராடு. போராட்டங்கிறது என்ன தெரியுமா? யாரையும் திட்டுறதில்லை, ஜெயிச்சு காட்டுறது, படிச்சு காட்டுறது, புரிஞ்சுக்கிறது. இன்னைக்கு நான் பிளைட்ல இருந்து வந்ததுல இருந்து இங்க அடங்குற வரைக்கும், சங்கரன் கோயில்ல வந்து ஸ்டே ஏரியாக்குள்ள வர வரைக்கும் நான் ஒரு புத்தகத்தை கையில் வைத்துக் கொண்டு அந்த புத்தகத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் வாசிப்பது என்பது என்னுடைய பொழுதுபோக்கு. ஆனால் அந்த பொழுதுபோக்கு தான் எனக்கு பணத்தையும் பயணத்தையும் புகழையும் செல்வாக்கையும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்தையும் தருகிறது. பொழுதுபோக்கு அப்படி மாற்றிக்கொள். இந்த உலகம் உனக்கு வாய்ப்புகளை வழங்குகின்ற பொழுது என் குழந்தைகளை அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள். நம்மில் பல பேருக்கு இந்த வித்தை தெரிவதே இல்லை. இந்த உலகத்திலேயே பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், இந்த உலகத்திலே அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா ஐயா? நம்ம எல்லாருமே சந்தோஷப்படலாம். ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, உயிரோட இருக்கிறோம் எல்லாரும். எவ்வளவு பெரிய விஷயம் இது. கொரோனால சாவலிங்க நம்ம. ஃபர்ஸ்ட் அல வந்தது, செகண்ட் அல வந்தது, தேர்ட் அல வந்தது, எத்தனையோ பேர் இறந்தாங்க. நாம இறக்காம இருக்கிறோமே, எவ்வளவு பெரிய விஷயம் அது. கொண்டாட வேண்டுமா இல்லையா? எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகல, எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆனாலும் குழந்தை பிறக்கல, எத்தனை பேருக்கோ குழந்தை பிறந்தாலும் இந்த மாதிரி குழந்தைகள் பிறக்கவே இல்லை. உங்கள் வீட்டில் பிறந்திருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அது கொண்டாடப்பட வேண்டியதா இல்லையா? இந்த வாழ்க்கையை எப்படி சந்திக்கிறதுன்னு மட்டும் நான் சொல்றேன். எதுவுமே நம்மிடம் இருந்துதான் தோன்ற வேண்டுமே தவிர அடுத்தவர்களிடம் இருந்து இல்லை. என்னதான் இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு புரியணுமே. உன் வாழ்க்கையில் சரி, நான் இன்றிலிருந்து 2 மார்க்காவது அதிகப்படுத்தி நான் வாங்குவேன், ப்ராக்ரஸ் காட்டுவேன். ப்ராக்ரஸ் காட்டுறதுக்கு பேர் தான் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட். உன் மனசுல தோணணுமே, இன்றிலிருந்து என்னுடைய வாழ்க்கையில நான் எவ்வளவு ஃபெயில் ஆனேனோ, எவ்வளவு கஷ்டப்பட்டேனோ, எவ்வளவு படிக்காம இருந்தேனோ, எவ்வளவு ஒழுங்கினமாக இருந்தேனோ, இதோ இந்த வினாடியிலிருந்து என் வாழ்க்கையின் பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய குழந்தை ஜெயிக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த உறுதிப்பாட்டை நான் இறைவனுக்கு சாட்சியாக சொல்லுகிறேன். என் 10வது வயதில் நான் எடுத்தேன்.
10வது வயசுல நான் எடுத்தேங்க. நான் 10 வயசு வரைக்கும் ரொம்ப அநியாயமான ஒரு மைண்ட் செட்ல தான் நான் இருந்தேன். ரொம்ப திமிர், எனக்கே நல்லா தெரியும் திமிர். எங்க அம்மா என்ன ரொம்ப கடுமையா நடத்துவாங்க, நான் படிக்கணும்ட்டு கடுமையா நடத்துவாங்க. மேத்ஸ் டீச்சர் கிட்ட கொண்டாந்து விடுவாங்கங்க, தோலை உரிச்சிருங்க, நான் வீட்டுல மிளகா பொடி போட்டுக்கிறேன், கண்ணை மட்டும் விட்டுருங்க. நான் ஒரு நாள் எங்க அம்மாட்ட கேட்டேன், ஏன் கண்ணை மட்டும் விட சொல்ற, அதையும் நோண்ட சொல்றது? எங்க அம்மா என்ன தெரியுமா சொல்லிச்சு பதிலு, ஆசைப்பாரு உனக்கு, படிக்கிறதுக்கு தான் விட்டு வச்சிருக்குது, அதை விடவே விடாதுங்க. எனக்கு கொடுக்குற ஆக பெரிய தண்டனையே ஸ்கூலுக்கு போக கூடாதுன்னு சொல்றது தான். இன்னைக்கு சொல்லி பாருங்களேன் தண்டனைய, திரும்பி திரும்பி அதே தப்பை செய்யும். ஹை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக விட மாட்டாங்க, ஹை இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக விட மாட்டாங்க. நான் பயந்து போயிருக்கேன். ஏன் தெரியுமா? கல்வி என்கின்ற ஒன்றை மட்டும் கையகப்படுத்தவில்லை என்றால் நானும் என் தெருவில் வாழக்கூடிய மிக வறுமைக்குட்பட்டு பசியால் வாடி மருத்துவத்திற்கும் பணம் இல்லாமல் மரியாதை இல்லாமல் நடத்தப்படுகின்ற பெண்களைப் போல நான் தோற்று விடுவேனோ என்ற பயந்துதான் குழந்தைகளை நான் படித்தேன். அந்த பயம் எனக்கு இருந்தது. கல்வி என்கின்ற ஒன்றை மட்டும் கையகப்படுத்திக் கொண்டால் இந்த உலகத்தை நாம் ஜெயிக்கலாம். தோற்று போனால் அடுத்தவர்கள் சொல்லுவது போல் நாம் வாழ வேண்டும். ஜெயித்து விட்டால் என் வாழ்க்கையை நானே தீர்மானிக்கலாம் என்கின்ற உண்மை எனக்கு தெரிந்த போது நான் படிக்க தொடங்கினேன். டீச்சருங்கெல்லாம் சொல்றாங்கிறதுனால இல்ல, எனக்கு இங்க நல்ல டீச்சர்ஸ், எனக்கு சில டீச்சர்ஸ் சுமாரா தான் கிடைச்சாங்க. ஒரு டீச்சர் இருப்பாங்க, கெமிஸ்ட்ரி டீச்சர். எனக்கு உங்களுக்கு இருக்கிறாங்களா? ஏன் டீச்சர் மாதிரி இருக்க மாட்டாங்க, நல்ல டீச்சரா இருப்பாங்க. என்னை பார்த்த உடனே அந்த டீச்சர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? உருப்பட மாட்டேனா, என்ன செய்யறது, அழகா வேற இருக்கும் அந்த அம்மா, பியூட்டிஃபுல்லா இருப்பாங்க. ஸ்மார்ட்டா பியூட்டிஃபுல்லா இருக்கிற ஆட்களை பார்த்தா டக்குன்னு திட்ட தோணாதுல்ல, இப்படி பார்ப்பேன், ஹோப்லெஸ், உருப்பட மாட்டேன். கபடி போயிட்டு வந்தியா? கபடி போயிட்டு வந்துருப்பேன் நான். எனக்கு கபடி ஏன் தெரியுமா பிடிக்கும்? நான் கபடி விளையாடுவேன் சார், அத்லெட்டிக். நான் ஆக்சுவலா 182 சர்டிபிகேட் வச்சிருக்கேன். நான் +2ல பார்த்த ஒரு சிறுவன், என்னை போலவே சிறுவன். நான் ஏர்போர்ட்ல இருந்து வெளியில வர ஒரு கார்பரேஷன் ஸ்கூல்ல படிச்சவங்க ரெண்டு பேரும். அவன் ஆடி கார்ல வந்து இறங்கி பர்வீன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய தொழிலதிபராக இருக்கிறான். ரொம்ப பெருமை பர்வீன். வாவ், இப்படி சந்திக்கணும். இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து இந்த பள்ளிக்கூடத்தில் சந்திக்கக்கூடிய பிள்ளைகள் யாரையேனும் 25 ஆண்டுகள் கழித்து சந்தித்தால் இத்தகைய ஒரு பெரிய ஸ்கூலுக்கு ஓனராவோ, பெரிய மந்திரியாவோ, பெரிய ஜட்ஜாவோ, பெரிய பேராசிரியராவோ, பெரிய டாக்டராவோ, ஒரு IPS IAS அதிகாரியாகவோ இந்த உலகத்திற்கு மிக முக்கியமான பணியை செய்யக்கூடியவர்களாக ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளுங்கள். மற்ற 2-3 பேரை சந்தித்தேன். ஒரு ஹாஸ்பிட்டல்ல அட்டெண்டரா இருக்கிறாங்க ஒருத்தங்க. அதே +2, நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட். அதே ஒரு அட்டெண்டரா ஒருத்தரை சந்திக்கிறேன், ஆடி கார்ல ஒருத்தரை சந்திக்கிறேன். எங்க அம்மா வரும்போது சொன்னாங்க, அம்மா காய்கறி தீந்து போச்சுமா, வரும்மா, ஏம்மா மார்க்கெட்ல வண்டியை நிறுத்து, இப்படி அது வாங்கிட்டு வந்துருப்பாப்பா, காலையில சோறு கட்டணும்ல. இறங்கி வெங்காயம் வாங்குறதுக்காக நிக்கிற அந்த வெங்காயத்தை நிறுத்துற பெண் என்னுடன் +2 படித்த பெண். அவளையும் பார்க்கிறேன். சிந்தாதிரிப்பேட்டையில கருவாடு விற்கிறாள் என்னுடன் படித்த +1 படித்த பிள்ளை, அவளையும் பார்க்கிறேன். எல்லோருக்கும் வாய்ப்பு இயற்கை கொடுத்தது தானே. யார் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதை வைத்துத்தான் இந்த உலகம். எங்க போட்ஸ்வானாங்கிறது எவ்வளவு சவுத் ஆப்பிரிக்கால இருக்குங்க, பியூட்டிஃபுல்லான பிளேஸுங்க, ரொம்ப நல்ல ஒரு சூழலுங்க அங்க. Saudi Arabia super school, super இடங்க. அங்கெல்லாம் தன்னுடைய வேலைகளை செய்து இயற்கை தன்னை அழைத்து கொண்டு செல்வதற்கு முன்னால் இவ்வளவு பெரிய கட்டடத்தை ஏற்படுத்தி ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் படிப்பதற்கான ஒரு ஏற்பாடு செய்துவிட்டு போனாரே மணி என்கின்ற ஒரு உயிர். வாய்ப்புகள் உலகத்தில் எல்லோருக்கும் தான் கிடைக்கிறது. யார் அதை பயன்படுத்துகிறார்கள்? உலகத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய வசதிக்கு வேறு எந்த வேலைகளை கூட செய்யலாம், புகழ் பெறலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம். இப்படி ஒரு ரிமோட் ஏரியால இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலுக்கு செக்ரட்டரியா வந்து காலையும் மாலையுமாக வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? It's a choice. வாய்ப்புகள் வரும், அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறோம் என்பதை வைத்துதான் குழந்தைகளை உலகத்தில் உயர்வும் தாழ்வும். இந்த கிளாஸ் எடுக்கிறதுல, ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறதுல எவ்வளவு கஷ்டங்கிறது நான் அப்படிதான் எடுத்தேன். நீங்கெல்லாம் நினைக்கிறீங்களா இதுங்க பாவம்னு? ஆன்லைன் கிளாஸ்ல am I audible, am I audible, am I audible சொல்லி சாப்பிட்டதெல்லாம் கரைஞ்சி போய் முன்னால உட்காருவோம். குட் மார்னிங் கேர்ள்ஸ் ஒன்னு சொல்லும், குட் மார்னிங் திருப்பி அவ சொல்லிட்டோம் இவ சொல்லிட்டோன்னு கம்முன்னு இருக்கும். ஆன் பண்ண சொல்லுங்களேன் இத, கேமராவை.
மேம் கேமரா ஆன் பண்ணா கிளாஸ் கேட்க மாட்டேங்குது மேம். சரி ஒழிஞ்சு போ, கிளாஸாவது கேளு. Any doubt understand? கம்முன்னு இருப்பா, ஃபியூனரல்ல இருக்கிற மாதிரியே இருப்பா. எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? வைத்தால வைத்தால கத்துவாங்க அந்த படத்தை பார்த்து, அந்த ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டு. இதுல வேற இந்த மாதிரி ஆட்கள் 100% ரிசல்ட் கொடு, 100% ரிசல்ட் கொடு, 100% ரிசல்ட் கொடு, ஒருத்தையும் ஃபெயில் ஆகாம பார்த்துக்கிட்டு, அவளை காப்பி அடிக்க விடாம, அவளை தூக்க கலக்கத்துல பாடம் நடத்தி அவளை முழிக்க வச்சு. உண்மையா சொல்றேன், நீங்க டீச்சர்ஸ் எல்லாருமே கோஆபரேட் பண்ணாங்களா இல்லையான்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஆனா அவங்க எல்லாருக்குமே கரெக்டா நீங்க சம்பளம் கொடுத்துருப்பீங்கன்னு மட்டும் நான் நம்புறேன். நல்ல சம்பளமா கொடுங்க டீச்சர்ஸ்க்கு. கைத்தட்டுகின்றவர்கள் டீச்சர்ஸ். சில நேரங்களில் நமக்கான ஊதியம் என்பது பணத்தால் அல்ல, நமக்கான அங்கீகாரத்தால் விளைகிறது. அந்த அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடியவர்களை நான் வெகுவாக பாராட்டுகிறேன். குழந்தைகளே, உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் இருக்கிறது. லைஃப் ஒரு டைம்க்கு தான் வரும். மறுபடியும் அந்த நேரத்தை உன்னால் சந்தித்து விடவே முடியாது. அந்த டைம்ல என்ன இருக்குதோ அதை சரியாக புரிந்து கொள்வது. நான் எப்பவுமே எக்ஸ்ட்ரா மார்க் பத்தி சொல்லும் போது ஒரு விஷயத்த சொல்லுவேன். நான் இந்த குழந்தைகளுக்காக பேசிக் கொண்டிருப்பது பெற்றோர்களே உங்கள் சார்பில் தான். நீங்கள் சொன்னால் அவர்கள் என்னவாக வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ உங்கள் குழந்தை உங்கள் வீட்டிற்கு வருகின்ற பொழுது அதுவாக வந்து சேரும் என்பதற்காக அந்த குழந்தைகளிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்தில் ரெண்டு பேரை மட்டும் நம்பாத. +2 முடிக்கிற வரைக்கும், காலேஜ் போனாலும் அதான், ரெண்டு பேரை மட்டும் நம்பாத. ஒருத்தவங்க உன் இடதுபுறத்துல உட்காந்துருக்காங்க, ஒருத்தவங்க உன் வலதுபுறத்துல உட்காந்துருக்காங்க. இந்த ரெண்டு தான் வாழ்க்கையை சீரழிக்கும். ஏன்னா அதுக்கு ஒன்றும் தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்த நம்ம மண்டையில போட்டுக்கிட்டே இருக்கும். புரியுதா? யார்கிட்ட தெரியுமா டவுட் கேட்கணும்? அதுகிட்ட இல்ல, டீச்சர்கிட்ட கேளு. டீச்சர்கிட்ட கேளு. இன்டென்ஷன் தப்பா இருந்துச்சுன்னா தப்பா கூட சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் ஆசிரியருக்கு ஒருபோதும் இன்டென்ஷன் தப்பா இருக்காது. நீ ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவே பாடுபடக்கூடியவர்கள் அவர். நான் உங்க எல்லார்கிட்டையும் சொல்றேங்க, ஆசிரியர்களை நம்புங்கள். நான் ஆசிரியையாக இருப்பதனால் சொல்லுகிறேன், ஆசிரியைகளை நம்புங்கள். உங்க ஆசிரியை, உங்க குழந்தையினுடைய ஆசிரியை உங்களை கூப்பிட்டு அவளை பத்தி ஏதேனும் ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்கன்னா தயவு செஞ்சு நம்புங்க. திரும்பி மல்லுக்கு நிக்காதீங்க. என் புள்ள அதெல்லாம் செய்யாது, செய்யும்.
என் பிள்ளைக்கு பொய்யே சொல்ல சொல்லுவா. இந்த 4 பேரோட சேர்ந்துதான் அவ கெட்டு போயிட்டா. 4த்துக்கு ஹெட்டே அவதான். நான் பார்க்கலையா? பார்க்கிறோம். உங்கள் பிள்ளைகளை சத்தியமா சொல்றேன், முழுசா நம்பாதீங்க, கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. இது பல இடங்கள்ல நான் சொல்லிட்டேன். இந்த பிள்ளைகள் நம்ம சொல்றதெல்லாம் கேக்குதுன்னு நான் நினைக்கிறீங்களா? இப்ப இல்லடா, அது முன்னால சொல்லி அறிவுரை சொல்லிட்டே இருக்கிறீங்க, அது கேக்குதுன்னு நினைக்கிறீங்களா? நம்பி தானே சொல்றீங்க. அதுங்க நீங்க நினைப்பீங்க, சத்தியமா நினைப்பேன். நான் டீச்சர்ல நானும் நினைச்சிருக்கேன். கிளாஸ் நடத்தும் போது அதுங்க எல்லாம் என்னை பார்த்துட்டு சிலது இருக்கு பார்த்திருக்கீங்களா, இப்படியே இருக்கும் பார்த்திருக்கீங்களா? கிளாஸ்ல நாம நம்பி கிளாஸ் எடுத்துட்டு இருப்போம். அம்மா சொல்லுவா, பாரா கரெக்டா 4:30 மணிக்கு ஸ்கூல் விடுறோம்னா கரெக்டாக வந்துடணும், 5 மணிக்கெலாம். அப்பா வரப்போறாரு, 6 மணிக்கு நம்ம வெளியில போனோம், அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு விசேஷம் இருக்குன்னு சொன்னாங்கல்ல, நீ வரும்போது அங்கே பூ சொல்லி இருக்குது, பூவை வாங்கிட்டு வந்துரு, பாரு பைக்கை வந்து ஸ்லோவாக ஓட்டு, நீ கரெக்டாக வந்து வண்டியில் ஏறி உட்காரு, ஸ்கூல் பஸ்ஸில் வரணும், நீ வேற பஸ்ஸில் வரக்கூடாது, சரியாக வந்துருவியா, கரெக்டாக சாப்பாடு இருக்குது, சாப்பாடு சாப்பிடு, படிடா கரெக்டாக படி, அப்பா இதெல்லாம் அட்வைஸ் பண்ணி அனுப்புவீங்களா? காலையில் எனக்கு பையனாக இருக்கிறதுனால என் அட்வைஸ் எனக்கு வந்துருச்சு, எனக்கு பொண்ணு கிடையாது. பொம்பளை பிள்ளைக்குன்னு ஒரு அட்வைஸ் பண்ணி அனுப்புவீங்களா? டெய்லி அட்வைஸ் பண்ணுவீங்களா இல்லையா? நமக்கு தான் இருக்குதே நிறைய பேக்கெட்ல, கொடுப்போமே. அதுங்களுக்கு எப்படி காதுல கேட்கும் தெரியுமா? ஏன்பா அந்த காதுல வாங்கவே இல்லைங்கிற நான், இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடுறாங்களா? நீங்க வேற அவ்வளவு நல்லவங்களா இருக்கிறீங்களே. பேசுறது எப்படி தெரியுமா கேட்கும்? ஆர்ச்கர் பெருசர பாரு சார் கர கா கா கர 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 அஞ்சு கர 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 ஆறு கர கர கூர் கூர் பர் கர கர பர கர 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 ஆறு பர கர கரையா இப்படிதான் கேட்கும். அது எங்க இங்க வாங்குறது? அங்கே உங்க வாயிலேயே அடிச்சுட்டு போயிடுவா. நான் நம்புறதே இல்லையே, ரிசல்ட் தான் பார்ப்பேன். ரிசல்ட் மிஸ், அடுத்த முறை நான் கண்டிப்பா மிஸ். சொல்லில் உயர்ந்த சொல், கமான், சொல்லில் உயர்ந்த சொல் செயல். சொல்லுங்க இன்னொரு வாட்டி, சொல்லில் உயர்ந்த சொல். வெறும் சொல்லால் அல்ல வாழ்க்கை, சொல்தான். ஆனால் அந்த சொல் புரிய வேண்டும் பெற்றோர்களுக்கு என்று அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய சொல். நான் சொல்லுகிறேன், தேவதையின் வாயிலிருந்து வரக்கூடிய சொல். இறைவன் விரும்புகிறான், அதனால் பெற்றோர்கள் நம்மிடத்தில், ஆசிரியர்கள் நம்மிடத்தில் பேசுகிறார்கள். அந்த சொல்லை என்னுடைய, நான் சொன்னேன்ல, என்னுடைய இன்னொரு டீச்சர் எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்துட்டு பேசாத அப்படிம்பாங்க. கிளாஸ்ல பேசுவேன் நான். நீங்களுமா கிளாஸ்ல பேசிட்டே இருப்பேனா?
ஒரு நாள் என் டீச்சர் என்ன எழுப்பி நிற்க வச்சாங்க. எனக்கு பிடிக்காத டீச்சர் அது. நான் எழுந்தினால என் 9 ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எனக்கு ஃபேன்ஸு. பயங்கரமாக சிரிக்கோங்க. நான் எந்த உட்காந்தா எல்லாம் சிரிக்கோங்க. அவங்க என்டர்டெயின்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் நான். நான் மட்டும் தான் பாஸ், அதுங்க 9 ஃபெயிலு. யாருக்கும் ஃபேனாக இருக்காத, ஃபேனாக இருந்தால் ஃபெயில் ஆயிடுவேன். முடிஞ்சால் ஃபேனை உருவாக்கிக்கோ, ஜெயிச்சிருவேன். ஃபேனை உருவாக்கு. அந்த மிஸ் சொன்னாங்க, பேசாத அப்படின்னு நாங்கள் என்னை பார்த்து. நாள ஏந்திரிச்சு நின்று இங்கே இருக்குது வாய்ஸ், மைண்ட் வாய்ஸா. பெரியவங்க முன்னால் எதிர்த்துலாம் பேச மாட்டேன் நான், எப்போவுமே பேச மாட்டேன். எவ்வளோ தப்பு அவங்க செஞ்சாலும் பேச மாட்டேன். பெரியவங்கன்னா அதை எதிர்த்து பேச மாட்டேன். சொல்லுவேன், அப்பா இது இது இப்படிப்பா அப்படிப்பான்னு சொல்லுவேனே தவிர எதிர்த்து வராது வாயில இந்த வார்த்தை. பேசாத அப்படின்னாங்க. இங்க வருது வாய்ஸ், மைண்ட் வாய்ஸ். யாரை பார்த்து சொல்ற பேசாத? பேசுறதுக்கே பிறந்தவனா? என்ன பார்த்து பேசாதங்கிற? இங்க இருக்குது வாய்ஸ். நான் உடனே பேசாதன உடனே வாயை கடிச்சிட்டு இந்த 6 பேர் 9 பேர் பார்க்க 9 சிரிக்குது. யாரை பார்த்து பேசாதங்குது இந்த டீச்சர்ன்ட்டு. அந்த டீச்சர் அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்க பேசணுமோ பர்வீன் சுல்தானா அங்க பேசு, எங்க பேசக்கூடாதோ அங்க பேசாத அப்படின்னாங்க. அப்படியே மடியில வாங்கி வச்சுக்கிட்டேன் குழந்தைகளை அந்த வார்த்தையை. ஆகாத டீச்சர் தான். அந்த டீச்சர்ல சாமி வாங்கி வச்சுக்கிட்டேன். அங்க பேசுறத நிறுத்தின, இதோ இங்க பேசிட்டு இருக்கேன்.